குடுக்குற வாங்கவா?
என்னத்த காலா? நல்லா நண்டு எடுத்து உடச்சி காய் கழுவிட்டு உட கை காலெல்லாம் உடச்சி வச்சாச்சு எடுத்துங்க. ஏ என்ன பண்ணிட்டு இருக்கு? எங்கே வருது? தள்ளி விட்டுட்டு ஒன்றே வருது. உன் கால் எடுத்துக்கோ, புண்ணு கால் எடுத்துக்கோ, தள்ளி விட்டுற போது. முத்தம் கொடுக்க வருதுங்க, முத்தம் வாங்குங்க. நீங்கள் பின்னாடியே போனீங்கன்னா அதுவும் முன்னாடி தள்ளிட்டு தான் வரும். சரி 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 சரி. ஏ தள்ளி விட்டுற போது, தள்ளி விட்டுற போது.
உட்காருமா, உட்காரு.
இந்தாங்க கொஞ்சம் பூண்டு, இந்தாங்க பூண்டு, இந்தாங்க பூண்டு போட்டுக்கோங்க.
ம், உட்காரு.
பூண்டு கொஞ்சம் ஜீரகம் கொஞ்சம் மிளகு பார்த்துக்கோங்க. ம் ஜெலின் ஷா பாருங்க, முன்னாடி போய் உட்காந்துக்கிறாங்க பாருங்க.
இருமா இருமா.
ஜெலின் ஷாமா உனக்கு தான். ஹாய் சொல்லுங்க, ஹாய் ஜெலின் ஷாமா. ஏ அப்பா சத்தத்தை பாருங்க, மெரின் சத்தத்தை.
தெரிக்குது மேலே.
மெதுவாக இது பண்ணுங்க.
மெதுவாக என்ன எந்த காலத்தில் பண்ணுறது?
ம் கத்தி கொண்டாந்துருக்கேன் இருங்க. பெரிய கல்லாக வேணும் இல்லைன்னா.
கருமம்.
ஏன் கை தட்டுது பாருங்க.
டேய், சே, சே, சே.